Hey guys, hello மக்களே, வணக்கம் வந்த நமஸ்காரம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து நாக சதுர்த்தி, அதாவது நேற்று எடுத்தது. நான் வந்து நினச்சிட்டேன், நாகருக்கு பக்கத்தில் ஏதாவது அரச மர பிள்ளையார் கோயில் இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக நாகர் இருக்கும், போய் பால் விட்டுட்டு நம்ம வந்து யாராவது ஒருத்தர் வந்தால் ஒரு சுமங்கலிக்கு வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி நான் எல்லாம் எடுத்துன்னு போயிருந்தேன்ப்பா. நம்ப மாட்டேன்ப்பா, ரொம்ப ரொம்ப அதாவது பகவான் ஆச்சாரியால் அம்பாளோட அனுகிரகம், சாரதையோட கிருபை தான், அம்பாளோட அனுகிரகம் தான். பக்கத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போனோம். அங்கே போன நாகர் அழகாக இருந்தது. ரொம்ப ஐயப்பன் கோயில்ப்பா அது. அந்த ஐயப்பன் கோயில் அரச மரம் இருந்தது, நாகர் இருந்தது. நன்னா நானே அவளை பெர்மிஷன் கேட்டு நன்னா ஃபுல்லாக பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணி, நீங்கள் எல்லாம் இதில் தான் பார்க்குறேன். அங்கே ஒரு அம்மா வந்திருந்தா நமக்குன்னே அம்பாள் வந்து அம்பாலாக அவள் வந்து நாகதேவதையாக வந்த மாதிரி எனக்கு வந்து இருந்தது. அவளுக்கு அந்த அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்து நமஸ்காரம் பண்ணேன். ரொம்ப திருப்தியாக இருந்ததுப்பா, நிஜமாவே ரொம்ப திருப்தியாக இருந்தது. சரி, அதையும் உங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிடலாம், நீங்கள் பார்க்கட்டும் அப்படின்னு நான் உங்களுக்கு அமிச்சேன். Thank you bye, thank you so much.